பிரபல தனியார் தொலைக்காட்சியான விஜய் டிவில ஒளிபரப்பாகும் bigg boss நிகழ்ச்சியை பரபரப்பாக்க ஜூலியானாவுக்கு சுத்தமில்லாதவர் விருது கொடுத்திருக்காங்க. bigg boss நிகழ்ச்சி கடந்த 25ஆம் தேதி விஜய் டிவில துவங்குச்சு. இந்த நிகழ்ச்சியை கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிட்டு வராரு. இந்த நிகழ்ச்சி தொடங்கிய அன்னையிலிருந்து மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு கான்செப்டுக்கு பஞ்சமே இல்லாம போயிடுச்சு. தினமும் வச்சு செய்யறாங்க. நிகழ்ச்சியை கலாய்க்கிறதுக்காகவே அதை பாக்குறாங்க பலரும். இந்த நிலையில இன்றைய நிகழ்ச்சியோட ப்ரோமோ வீடியோவை bigg boss நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வெளியிட்டிருந்தாங்க. முன்னதா மீம்ஸ் கிரியேட்டர்களை கலாச்சு மீம்ஸ் போட்டு நீக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில ஜூலிக்கு சுத்தமில்லாதவர் விருதும், பரணிக்கு உண்மை இல்லாதவர் விருதும், ஓவியாவுக்கு வேலை செய்யாதவர் விருதும் வழங்கினாங்க. ஓவியாவுக்கு வேலை செய்யாதவர் விருதும் வழங்கினாரு bigg boss வீட்டு தலைவர் சிநேகன். அசிங்கப்படுத்தியும் அசராத ஜூலியும் பரணியும் விருதை மறுபேச்சு பேசாம வாங்கிட்டு போயிட்டாங்க. ஓவியா விருதை வாங்கி மேடையிலே வச்சுட்டாங்க. இந்த விருதை நான் ஏற்கவே மாட்டேன்னு தெரிவிச்சாங்க. சிநேகனுக்கும் ஓவியாவுக்கும் இடையே மோதல் ஏற்படுறது இது இரண்டாவது முறை. இப்படி எல்லாம் செஞ்சாதானே அந்த டிவியோட டிஆர்பி ஏறும்னு ஆளாளுக்கு கலாச்சிட்டு வராங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.